இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உங்களை வாழ்த்துகிறேன். சிலுவை தியான பகுதியிலே சிலுவையும் தன்னடக்கமும் என்ற தலைப்புகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் இயேசுவை போல தாழ்த்த வேண்டும். இயேசு எப்படி தம்மை தாழ்த்தினாரோ, அவர் எப்படி இந்த உலகத்திலே அவர் தாழ்மையாய் வாழ்ந்தாரோ, அதே போல் நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் வரைக்கும் பவுலடிகளார் பிலிப்பிய திருச்சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல். அநேக நேரங்கள் என்ன பண்ணுறோம்? பெருமைக்காக சில காரியங்களை செய்கிறோம். நம்ம எல்லாம் பெருமைப்படுத்த வேண்டும், பெருமை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி சில நிகழ்வுகளை நாம் நிகழ்த்துகிறோம். சில வேளைகளில் நாம் சண்டையோடு சில காரியங்களை செய்கிறோம். இல்லை, வழக்கு வழக்காடுகிறோம். சில காரியங்களை செய்வதற்காக வழக்காடுகிறோம். நீ அப்படி செய்யாத அப்படிங்கிறார். வாதினாலாவது வீண் பெருமையினாவது செய்யாமல் மன தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ண கடவீர்கள். மனத்தாழ்மை வேண்டும்னு சொல்கிறார். ஒருவரில் ஒருவர் தங்களிலும் மேலானவர்களாக உயர்ந்தவர்களாக கருத வேண்டும் அப்படிங்கிறார். இல்லை, ஒரே வேலையை செய்வாங்க, ஒரே ஒரே பிளேஸில் செய்வாங்க. ஆனால் தன்னோடு வேலை செய்கிற சகோதரியையோ சகோதரியோ தன்னை விட மட்டம் தட்டியே பேசுவாங்க. ஒரே இடத்துல ஊழியம் ஊழியக்காரர்களாக இருப்பார்கள். ஆனால் ஊழியக்காரர்களே இன்னொரு ஊழியக்காரரை மதிக்கணும்னு என்ன செய்யாது, தோணாது. அவன் என்ன ஊழியக்காரன், அவன் கிடக்கிறான் அப்படிமா. மற்றவர்களை மட்டம் தட்டியே வாழ்கின்ற ஒரு கூட்டம் இருக்கிறான். அப்படி இருக்காதீங்க. உங்களை விட அவர்களை உயர்வாக என்ன செய்யுங்க, நீங்கள் கருதுங்க, அவளை ரெஸ்பெக்ட் கொடுங்க. இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கிவ் ரெஸ்பெக்ட்டு கெட் ரெஸ்பெக்ட்டு. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், மரியாதை கொடுத்தா தான் மரியாதை கிடைக்கும். அப்போ மற்றவர்களை நாம் உயர்வாக எண்ணினால் மற்றவர்கள் நம்மை உயர்வாக எண்ணுவார்கள். நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்க முடியும். என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். மரியாதையாய் நடத்தினால் நம்மை மரியாதையாக நடத்துவார்கள். மரியாதை குறைவாய் நடத்தினோம் என்று சொன்னால் நமக்கும் அந்த மரியாதை குறைவு தான் கிடைக்கும். நாம் எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறனுக்கானவைகளிலும் நோக்குவானாக. தன்னை சார்ந்தவைகள் அல்ல. நான் நல்லா இருக்கணும், நான் உயரணும், இல்லை நான் புகழ் பெறணும் அப்படின்னு சொல்லி எனக்கானவைகள் அல்ல, மற்றவன் என்னோடு பயணிக்கிற என் அருமை சகோதர சகோதரன் என்ன செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறணும், அவன் உயர வேண்டும். அப்புறம் என்ன செய்யணும், அவனை கை கொடுத்து அவனை தூக்கி விட வேண்டும். நம்மளால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். நம்மளால் முடிந்த நல்ல ஆலோசனைகளை கொடுக்க வேண்டும். நல்ல ஆலோசனை கொடுக்க வேண்டும். கெட்ட ஆலோசனை கொடுக்க அநேக பேர் இருப்பாங்க. ஆனால் நல்ல ஆலோசனை கொடுக்குறவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ஸோ நல்ல ஆலோசனை கொடுக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களில் இருக்க கடவுது.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை என்ன சிந்தை? ஆண்டவராக இயேசுவின் சிந்தை எப்போ பார்த்தாலும் ஏழை எளிய ஜனங்கள், வியாதி இருக்கிற மக்கள், எங்கே வியாதிப்பட்டார்களோ அவளை தேடி சென்று சுகமாக்குற ஆண்டவர். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் படுக்கையில் கிடந்தவனை தேடி சென்று சுகமடைய விரும்புகிறாய் என்று சொல்லி அவனுக்கு சுகம் கொடுத்த தேவன். இல்லை, தண்ணி கிணத்துல இருந்த ஒரு லேடியை தேடி சென்று அவளுக்கு ஆண்டவருடைய அன்பை குறித்து சொல்லி அவளை ரட்சித்த தேவன். மீனவர்களை தேடி சென்று அவர்களை அழைத்து தமக்கு சீசர்களாக ஆக்கி கொண்ட தேவன். ஸோ அதே போல் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நலிந்த மக்களை, பொருளாதாரத்தில் நலிவுற்ற மக்களை, சரீரத்தில் நலிவுற்ற மக்களை நம்ம என்ன செய்ய வேண்டும்? தேடி சென்று அவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். தேடி சென்று அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிந்தை ஒவ்வொரு கிறிஸ்தவனிடத்தில் இருக்க வேண்டும். நமக்கு நம்மிடத்தில் அதை அப்படிப்பட்ட சிந்தை காணப்படுகிறதா என்றால் இது கேள்விக்குறிதான். அநேக போட்டிகள், பொறாமைகள் இல்லை, மனுஷன் இருக்கக்கூடாத ஒரு பெரிய ஆமை என்ன ஆமை? பொறாமை. இந்த பொறாமை உள்ளத்தில் இருக்கவே கூடாது. பொறாமையோ எலும்புருக்கி என்று வேதவசனம் சொல்லுகிறது. மற்றவர்களை நேசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை போல பிறனை நேசி என்று தான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் என்னை எப்படி நேசிக்கிறேனோ, என்னை நான் எப்படி கவனித்துக் கொள்கிறேனோ, அதே போல் நான் பார்க்கிற என்னுடைய அருமை சகோதர சகோதரி நான் என்ன செய்ய வேண்டும்? கவனிக்க வேண்டும். அந்த எண்ணம் எனக்கு வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தேவனுடைய ரூபமாக இருந்தார். ஆனால் தேவனுக்கு சமமாக இருப்பதை, ஈக்குவலாக இருப்பதை அவர் விரும்பவில்லை. இல்லை. ஸோ நம்மோடு பயணிக்கிறவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்களோட போய் உட்காரும்போது நமக்கு ஒரு என்ன கெத்து வரும். இல்லை, சிஎம்மோட உட்காடுறோம், சமமாக உட்காடுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு கெத்து வரும். ஒரு அமைச்சரோட போய் உட்காரோம் அப்படின்னா ஒரு கெத்து வரும் இல்லையா? நான் நான் அந்த அமைச்சரோட, அந்த அமைச்சரே எனக்கு தெரியும், நான் அமைச்சரோடய உட்காந்துருக்கேன். இல்லை, நான் சிஎம் கூட உட்காந்துருக்கேன், நான் பிஎம் கூட உட்காந்தவன், நான் யார் தெரியுமா அப்படிலாம் பெருசாக ஒரு டைட்டிலே போட்டுக்குவோம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் அதை விரும்பவில்லை. அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்துன்னு போட்டிருக்கு. அடிமைக்கு வந்து எந்த ஒரு பவர் அத்தாரிட்டியும் கிடையாது. அடிமை என்று சொன்னால் அவன் எதுவுமே பேச முடியாது, அவனுடைய கருத்தை சொல்ல முடியாது, சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும். ஆண்டவராக இயேசு அதை தான் செஞ்சார். பிதா என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்தார். அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
இதுவரைக்கும் சிலுவையின் மரணம் வரைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தார். பிதா என்ன சொன்னாரோ, தகப்பன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே அவர் கேட்டு நிறைவேற்றினார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிக்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி எழுதுகிறார்: நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து, ஆடுகளைப் போல என்ன பண்ணோம், வழி தப்பி திரிந்து அவன் அவன் தந்தன் வழியிலே போனோம். தனக்கு எது பிரியமோ பிரியமான வழியிலே நடந்தோம் இல்லையா? கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அவ்வாம நாம கெட்டு போய் அலைஞ்சிட்டு இருந்தோம், தவறான வழியில் போயிட்டு இருந்தோம், தப்பான பாதையில் நடந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நமக்கு ஆக்கினையாக யார்? இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. நாம என்ன பண்ணுவோம்? கேள்வி கேட்போம். ஏன் என்னை நெருக்கிற, ஏன் என்னை அடிக்கிற, ஏன் என்னை உதைக்கிற, ஏன் என்னை இந்த வேலையை செய்ய சொல்கிற, நான் ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்போம். ஆனால் அவர் வாயை திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்திரவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். என்ன செய்யலை? வாயை திறக்கவே இல்லை. பன்னெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி, ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தையில் அக்கிரமக்காரராக எண்ணப்பட்டார், நமக்காக அநேகருடைய பாவத்தை அவரே சுமந்தார், அக்கிரமக்காரராக வேண்டிக் கொண்டார் இல்லையா? தன்னை அடித்தவர்களை, பரிகசித்தவர்களை ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதில் அறியாது இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி. நாம என்ன சொல்லுவோம்? தண்டியும், அவனை இருக்கவே கூடாது, என் கண்முன்னே நீ இருக்கக்கூடாது, அவன் கஷ்டப்படணும், வேதனைப்படணும், அவன் வேதனைப்பட நான் பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இயேசுசாமி சொல்கிறாரு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதுனே தெரியலை, தெரியாமல் செய்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சிந்தை கிறிஸ்துவலாகி நம்ம ஒவ்வொருக்கும் வேணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிந்தையே நமக்குள்ளே இருக்க வேண்டும். பிறர் மற்றவர்கள் நமக்கு குற்றம் செய்ய, நமக்கு விரோதமாக காரியங்களை செய்வதனால் அவர்களை நம்ம மன்னிக்க வேண்டும். இந்த மன்னிக்கின்ற மனப்பாங்கு வேண்டும். மற்றவர்களுக்கு கஷ்டப்படும் போது உதவுகின்ற மனப்பான்மை வேண்டும். மற்றவர்கள் துயரும் போது அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு மனப்பாங்கு நமக்கு வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை நம்மளே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை போல நம்மை தாழ்த்த வேண்டும். அல்லேலூயா. பின்னே நடந்த அன்பின் சீசன் போல் பின்பற்றி வா சிலுவை வரை, பின்னே நடந்த அன்பின் சீஷன் போல் பின்பற்றி வா சிலுவை வரை. காடியை போல கசந்திருக்கும் கஷ்டங்களை அவரிடம் சொல். காடியை போல கசந்திருக்கும் கஷ்டங்களை அவரிடம் சொல். நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, கிருபையாய் கொடுத்த அருமையான வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் சிலுவையின் வார்த்தைகளை சிந்திக்கும்படியாய் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எப்படி உம்மை தாழ்த்தினீரோ அதே போல் நாங்களும் எங்களை தாழ்த்தி ஆண்டவரே, நீர் எப்படி ஆண்டவரே மக்கள் மீது கரிசனை கொண்டிருந்தீரோ அதே போல் நாங்களும் கரிசனை கொண்டிருக்க எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, செய்கின்ற பணிகளிலே ஊழியங்களிலே உம்முடைய வல்லமை விளங்கும்படியாக செல்லுகிற இடமெல்லாம் கர்த்தாவே உம்மை போலவே வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் உம்மை போல எங்களை தாழ்த்தி எங்களை கற்றுத்தா தாழ்மையின் ஆவியை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அப்படி தந்து எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. Thank you. God bless you.